சதீஷ்.
ம்.
சதீஷ்.
ம்.
எனக்கு ஆட்டுப்பால் வாங்கி தரியா?
ஆட்டுப்பாலா? மாட்டுப்பால் கழுதப்பால் தெரியும், எதுக்குடி ஆட்டுப்பால்?
அது இல்லப்பா, பில்வால கோட் மில்க் பாடி வாஷ் ஒன்று வந்திருக்கு, அதை வாங்கி தரியா?
Goat milk body wash. ஓ, இது ஆட்டையை போட்டுதா? எதுக்கு அது?
அது என் ஸ்கின்னுக்கு வேணும், அது நல்லா இருக்கும், அதுக்காக தான்.
இல்லை, அதுக்கப்புறம் அது என்ன பண்ணோம்?
ஸ்கின்னை வந்து நல்லா டீப் கிளென்ஸ் பண்ணும், நரிஷ் பண்ணும். என் ஸ்கின்னை பார்க்கும்போது எனக்கே ஹாப்பியாக இருக்கும்.
ஆல்ரெடி நீ ஹாப்பியாக தானே இருக்க, அப்புறம் எதுக்கு அதெல்லாம் போட்டுக்கிட்ட? <laughs> ஜாலியா இரு.
மகனே, உன்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்டா.
தீபோ, தீபோ.
என்னப்பா?
உன்னை இந்த ஷர்ட் அயன் பண்ண சொல்றேன்ல, ஏன் அயன் பண்ணாம வச்சிருக்க?
திருப்பி அது கசங்க தானே போகுது, அதுக்கு எதுக்கு அயன் பண்ணிக்கிட்டு?
ஏய், என்னடி சிங்க்ல பாத்திரம் அப்படியே இருக்குது கழுவாம?
திருப்பி எப்படியும் கரை தான் ஆக போகுது, அதுக்கு அப்படியே இருக்கட்டுமே. வரான் வரான், அவனா வந்து ஏதாவது வாங்கி தரப்போம்.
தீபோ.
ம்.
என்னம்மா இருக்கு சாப்பிட?
இதுக்கு சாப்பிட்டுக்கிட்டு திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு பசிக்க தான் போகுது, திருப்பி வந்து சாப்பிட போகிறேன்.
ஏம்மா, உன் பிரச்சனை என்ன? வில்வா கோட் மில்க் பாடி வாஷ் தானே வாங்கி தரணும். இப்பயே லிங்க் அனுப்பு, உடனே வாங்கி தரேன் வா.
உங்கள் ஸ்கின்னுக்கும் எக்ஸ்ட்ரா லவ் வேணுமா? அப்போது நீங்கள் வில்வாவோட கோட் மில்க் பாடி வாஷ் தான் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு இது ஒரு பியூர் மாய்ஸ்சரைசிங் ட்ரீட்டாக இருக்கும். இதில் goat milk, white lily oil, coconut ஆயில்லாம் இருக்கிறதுனால இன்ஸ்டண்ட்டாக ஹைட்ரேஷனும் கொடுக்கும், இன்ஃப்ளமேஷனை சூத் பண்ணும், ஜென்டில் எக்ஸ்ஃபோலியேஷனும் இருக்கும். ஓவராலாக இந்த ஒரே பாட்டிலில் உங்களால் ஸ்கின் கேர் லக்ஸரியை ஃபீல் பண்ண முடியும். SD20ன்ற கோடை நீங்கள் யூஸ் பண்ணி வில்வா வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்க, எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்கும்.